தமிழக அரசை நோக்கி நடிகரும் அரசியல்வாதியுமான Vijay கடும் தாக்குதல் நடத்தியுள்ளார். மழையால் சேதமடைந்த நெல் பயிர்கள் குறித்து விவசாயிகளின் நலனுக்காக அரசு எடுத்து வைத்துள்ள நடவடிக்கைகள் என்ன என்ற கேள்வியை நேரடியாக எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் சமீபத்திய மழையால் தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளின் நெல் பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay ஒரு கடும் அறிக்கையை வெளியிட்டு, விவசாயிகளை காக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்காத அரசாங்கம் பற்றி என்ன சொல்லலாம் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும், நானும் டெல்டாக்காரன் தான் என்று முன்பு கூறிய முதலமைச்சர் ஸ்டாலினின் கூற்றை நினைவூட்டிய Vijay, அது வெறும் பிரசாரம் மட்டுமே என குற்றம் சாட்டினார். மழையால் நனைந்து முளைத்த நெல் மூட்டைகள் அரசின் அலட்சியத்தால் வீணாகிவிட்டன. விவசாயிகளை ஏமாற்றும் இந்த அரசாங்கம் விரைவில் மக்கள் தீர்ப்பை சந்திக்கும் என்று அவர் கூறியுள்ளார். Vijay தொடர்ந்து, வருடா வருடம் மழை பெய்யும் போது நெல் காக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது DMK அரசு? மழையிலிருந்து நெல் பாதுகாக்க எத்தனை களஞ்சியங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்று பல கேள்விகளை எழுப்பினார். அதே நேரத்தில் விவசாயிகளின் நலனுக்காக உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த விஜயின் கூற்றுகள் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. விவசாய பிரச்சனையில் அரசுக்கு எதிராக Vijay எழுப்பிய கடும் கேள்விகள் புதிய சவாலாக மாறுமா? இது வரவிருக்கும் தேர்தலின் அரசியல் சூழலை எப்படி மாற்றப் போகிறது என்று காத்திருக்கிறது தமிழக அரசியல்.